வணக்கம். Jothida Ula YouTube channel அன்பு உள்ளங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறுவ கூறுவதோடு ஆங்கில புத்தாண்டு ஆண்டு பலன் ராசி பலனையும் இப்பொழுது கூற இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கப்படி kanni rasi அன்பர்களுக்கு உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரங்கள் உடையவர்கள். ராசி அதிபதி புத பகவான் ஆண்டின் துவக்கத்திலே நான்காம் இடத்திலே அமர்கிறார். குருவினுடைய வீடான தனுசில் அமர்ந்து குருவால் பார்க்கப்படுவது சிறப்பான ஒரு நன்மையாக இருக்கும். சுகஸ்தானம் இல்லையா? ஆகையினால் அது மட்டும் இல்லாமல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மூன்றாம் இடமான செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்தில் சென்று உச்சம் பெறுகிறார். முயற்சி திருவினையாக்கும். பூமி லாபங்கள் கிடைக்கும். பூர்வி பூர்வீக பூமி நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பூர்வீகத்தில் ஏதாவது பூமி பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் தீர் தீரும். மூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் சுக்கிர பகவான் உங்கள் இரண்டுக்கும் ஏழுக்கு உடையவர் அல்லவா, களத்திர காரகன் அல்லவா, சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறார். திருமண தடைகள், இது வரைக்கும் கல்யாணமே பண்ணலேன்ற ஒரு சூழ்நிலை, தடைகள்லாம் நீக்கி கல்யாணத்தை ஆயிடும். குடும்பம் நல்லா இருக்கும். அப்படி இந்த நேரத்தில் நாம் செய்வது நிச்சயமாக ஒன்றாகும். ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி மீனத்திலே சென்று ஏழாம் இடத்திலே அமர்கிறார். கண்டக சனி ஆரம்பிக்கிறது. இந்த கண்டக சனி கலங்காதீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமையை குலைக்கும். கணவன் மனைவிக்குள் உறவுகள் கொஞ்சம் வாக்குவாதங்கள் வரும். ஒருவர் வெகுண்டால் மறு மற்றொருவர் பொறுத்து கொள்ளுங்கள். இந்த இரண்டரை ஆண்டு எவ்வளவுக்கு எவ்வளவு சகிப்புத்தன்மையோடு பொறுத்து கொள்ளுகிறீர்களோ இந்த கண்டக சனி தன்னுடைய குடும்ப ஒற்றுமையை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கும். ஆகையினால் இதை மட்டும் நீங்கள் கவனிக்க வேண்டும். இப்பொழுது ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கண்டக சனியை கொடுக்கிறது. ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பெயர்ச்சி. குரு உங்களுக்கு பதினொன்றாம் இடத்திலே வந்து உச்சம் பெறுகிறார். லாபஸ்தானம் இல்லையா? அருமையான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு. அவர் மூணஞ்சு ஏழு பார்வையில் பார்க்கிறார். அப்போ மூன்றாம் இடம் விருச்சிகத்தையும் ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்தையும் பூர்வ புண்ணிய ஜென்மத்தையும் மகரத்தையும் ஏழாம் இடமான அந்த உங்களுடைய மீனத்தையும் பார்க்கிறார். அப்போ அந்த ஒரு வருஷம் கொஞ்சம் கட்டுக்குள்ள இருக்கும் அந்த கண்டகசனி. திருமண தடைகள் நீங்கும், திருமண கல்யாணம் பண்ணலாம், இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கலாம். இந்த நிலையை இந்த தருணத்தில் நாம் செய்யலாம். உங்களுடைய குடும்பத்தில் இந்த ஒற்றுமை இருக்கணும், விட்டு கொடுக்கணும். கண்டக சனி வந்திருக்குது சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் நாம் பயமத்தினோடு இருந்துக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் இருந்துக்கணும். ஆகையினால் உங்களுடைய இஷ்ட தேவதை பகவான் ஸ்ரீமன் நாராயணனை நீங்கள் வணங்கலாம். விநாயகர் வழிபாடு டெய்லி செய்யுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை சனிக்கிழமை சென்று செய்யுங்க. அந்த கஷ்ட அந்த அஷ்டம சனியினுடைய கஷ்டங்களை கொஞ்சம் நீக்கும். அதாவது கண்டக சனி கஷ்டங்களை கொஞ்சம் நீக்கும். அதனால் நீங்கள் இந்த சனி தோஷத்திலிருந்து நீங்க வேண்டும் என்று சொன்னால் இஷ்ட தேவதை, குலதேவதை, பெருமாள், விநாயகர், ஆஞ்சநேயர் இவங்க அத்தனை பேரையும் கொஞ்சம் வணங்கிட்டு வந்துட்டீங்கன்னு சொன்னால் ஆன்மீகத்தை தொட்டிங்களா நிச்சயமாக நல்லதே நடக்கும். நம்புங்கள். வணக்கம்.